சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு ஃபீல்?
ஆமா, என்னன்னா சமயத்துல தான் ரெண்டு மூணு சேனல்ல எனக்கு சமயம் வந்து நெருக்கமான எல்லா சமயத்திலையும் என்னை பேட்டி எடுத்த இதுல வந்து இந்த கெட்டப் தான். அதனால இந்த கெட்டப்ல என்னை காட்டிட்டு அப்புறம் பிக் பாஸ் கெட்டப்புக்கு நம்ம வந்துடலாம்.
Two point O Praveen Gandhi two point O
Two point two point one என்னன்னா அஃப்கோர்ஸ் நல்லா இருந்தது அனுபவங்கள். வந்து ஒன் வீக்குன்றதுனால இப்போ சினிமாவே ஒன் வீக் ஓடினா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. முதல்ல தான் நூறு நாள் ஓடும், இப்போலாம் ஒரு வாரம் தாறுமாறாக ஓடினாலே போதும்.
பெரிய விஷயம்.
இல்லை அது பேன் இண்டியாவாக ஓடணும் ஒரு வாரம்.
ஆமா,
நான் பேன் இண்டியாவா ஆயிட்டேன்னு நம்புறேன். ஏன் பேன் இண்டியாவா ஆயிட்டேன்னு நம்புறேன்னா, நான் வரும்போது அதை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதி சாரு, praveen Gandhi sir போயிட்டாரா இல்லை இங்கே இருக்காரான்னு குழப்பி விட்டு வந்துட்டேன். இப்ப பிரவீ விஜய் சேதுபதி சார் பேசுனதை சல்மான் கான் சார் பாப்பாரு, ஓகே, நாகார்ஜுன் சார் பாப்பாரு, மோகன்லால் பாப்பாரு, இவங்க எல்லாருமே அந்த அவர் என்ன சொன்னார், அவர் விஜய் சேதுபதி அமிச்சிட்டாரு. அந்த அந்த வாரத்தோட அந்த போர்ஷனை நாமினேட் ஆன போர்ஷனை எவிக்ட் பண்ணி அமிச்சாச்சு. ஆனாலும் அவர் போனாரா இல்லையா அப்படின்னு அவரே குழம்புறாருன்னா அது என்னது ஸ்பேஸ். நான் நான் என்ன சொன்னேன்னா, என்ன நீங்க அனுப்பல சார், என்ன நீங்க அனுப்ப முடியாது, ஏன்னா நான் ஸ்பேஸ், நான் இன்னும் அங்கதான் இருக்கேன்னு சொன்னது அவர் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லாமலாம் அவர் திருப்பி வந்து அதை பேசியிருக்க மாட்டார். ஸ்பேஸ் என்பது நீங்க நானும் எல்லாருமே ஸ்பேஸ். ஆனா நம்ம உடம்புக்குள்ளேயே வாழ்றதுனால நாம பெருசா திங்க் பண்ண மாட்டேங்கிறோம். நான் அதை திங்க் பண்ணதுனால ஏன்னா நீங்க அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, இது இந்தியா பூரா இருக்கிற எல்லா பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்றவங்களுக்கும் இது போய் சேர்ந்துருக்கும். அதனால நான் ஒரு வாரம் இருந்தாலும் அது ஒரு வரம்.
ம்.
ஸ்பே ஸ்பேஸ்ன்னு சொன்னது மாஸ் ஆயிடுச்சுன்றீங்க.
அதனால I am happy. மா சூப்பர் ஸ்பேஸ்ன்னு சொன்னது மாசாச்சு. இப்ப எனக்கு ஒரு பேரு கீழே ஸ்பேஸ் ஸ்டார் அப்படின்ட்டாங்க.
ம்.
அந்த அந்த வார்த்தையை சொன்ன நண்பருக்கு நன்றி. ஏன்னா பெரிய வார்த்தை. ஏன்னா எலன் மஸ்கோட கம்பெனி இருக்குல்ல, கம்பெனியோட பேரு ஸ்பேஸ் X.
Space X.
அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு அவர் தான் வந்து அந்த இவங்களெல்லாம் இறக்குனார் பாத்தீங்களா. அதாவது நாசாவாலேயே முடியல, இவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் தான் போய் அவங்கள கூட்டு வந்தது. அவ்வளவு பெரிய வார்த்தை அந்த ஸ்பேஸ். அதை நான் வந்து அறிமுகப்படுத்திட்டேன். அதை விஜய் சேதுபதி சார் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அதனால விஜய் சேதுபதி சாருக்கும் நன்றி. மக்களும் நிறைய என்ன அது ஸ்பேஸ், ஏன்னா ஸ்பேஸ் என்னன்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, I need space, எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு நம்ம இன்றைய யங்ஸ்டர்ஸ் அந்த ஸ்பேஸ் இல்லை, எல்லாமா இந்த இங்க இருக்குல்ல ஒரு ஸ்பேஸ், எல்லா இடத்துலயும் இருக்கிற இந்த ஸ்பேஸ் நீங்கன்ற நான்.
ஆமா,
ஓகே.
இததான் நம்மளுடைய மிக பிரம்மாண்ட ஆன்மீகம் பேசுது. அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, இயேசு பிரான் எல்லா இடத்துலயும் இருக்காருன்றது அந்த ஸ்பேஸ்ல தான். அந்த உரிமை அதை படைக்கப்பட்ட புழு பூச்சியிலிருந்து புத்தர் வரைக்கும் எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. ஆனா உணர்ந்து பேசணும். நான் உணர்ந்துட்டேன், இங்க எதுக்கும் அழிவு இல்லை, யாரையும் எங்க இருந்தும் வெளியே அனுப்ப முடியாது, அதனால நீங்க என்ன வெளியே அனுப்பல. இதான் கான்செப்ட்.
ஓகே சார், நீங்க வந்து ஒரு வெற்றி இயக்குனராக இருந்திருக்கிறீங்க. இ- இ- அப்படிப்பட்ட ஆள் நீங்க வந்து ஏன் பிக் பாஸை வந்து தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் பிக் பாஸ் போகணும்னு நினைச்சீங்க?
அதான் இப்போ நான் இந்த ஸ்பேஸுங்கிற விஷயத்த ரைட், நான் ஏற்கனவே நிறைய இன்டர்வியூல ஜெயச்சந்திர சார் கூட நிறைய பேசியிருக்கேன்.
ம்.
அதாவது இன்டர்வியூலையும் பேசியிருப்போம், வெளியும் பேசியிருப்போம். ஆனா எனக்கு இதை எங்கேயாவது சரியான இடத்துல சொல்லிடணும்னு பண்ணேன்.
ம்.
படமா பண்ணும்போது இதை சொல்லணும்னு இருந்தேன். படம் பண்றது எனக்கு கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து பெரிய படம் பண்ணணும், பெரிய நடிகர்கள் வேணும்.
ம்.
பெரிய நடிகர்களை போய் டெக்னிக்கலாக நம்ம முடியல என்னால் போய் அவங்கள கன்வின்ஸ் பண்றதும் அவங்கள மீட் பண்றதே கொஞ்சம் டஃப்பாக இருக்கு. ஏன்னா கேப் ஆகி போச்சு இல்லை, சினிமா கேப் போடக்கூடாது. அப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம், சொல்லப்பட்ட விஷயத்த நான் மக்களுக்கு சொல்லணும். அதுக்கு பிக் பாஸ் சரியான இடம்னு அவங்க இன்டர்வியூலேயே நான் சொன்னேன். அவங்களோட இன்டர்வியூல சார் நான் இதெல்லாம் தான் பேச போறேன்.
ம்.
எப்போ ரெண்டு இன்டர்வியூ வச்சாங்க, ரெண்டு இன்டர்வியூலையும் நான் வந்து இந்த டாபிக் தான் நான் பேச போறேன். ஓகே, மக்களுக்கு இதை நான் சொல்ல போறேன். சார் இதெல்லாம் யார் சார் கேட்பா, நான் ரஜினிகாந்த் கூட வந்து குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. கீழே கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆமா சார் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் சொல்றாருன்னாங்க. அதே மாதிரி தான் அதை நான் அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கல, சொல்ல வேண்டியது என் கடமை அப்படின்னு அந்த ஒரு பர்பஸுக்காக தான் நான் வந்தேன்.
ம்.
இது இல்லாம கொஞ்சம் காசு வேணும்.
ஓகே.
உண்மையை பேசுவோமே, அப்பதானே சும்மா ஒரு நல்ல ஒரு மாதிரிலாம் நான் எல்லாத்தையும் ஓப்பனா பேசுவோம். I need money. அந்த மணி பெருசா கிடைக்கல, பரவாயில்ல, சொல்ல வந்த விஷயத்த ஓரளவுக்கு சொல்லிட்டேன்.
ஓகே.
இன்னமும் நான் முழுசா சொல்லலை, ஏன்னா ஒரு வாரத்துல என்னால் முடியாது. ஏன்னா உள்ள இருக்க கண் அந்த என் சக போட்டியாளர்கள் கூட வந்து முதல்ல அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு பார்த்தேன். பெண் மகாசக்தின்னு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணேன். அது பார்த்தா அது வேற மாதிரி உல்டாவாயிடுச்சு. புரிதல் இல்லை யாருக்கும். நான் பெண் தான் மகாசக்தி, நீங்க முதல்ல மகாசக்தியை நீங்க புரிஞ்சிங்க, நீங்க வெறும் பெண்ணுன்னு நினைக்காதீங்க, நீங்க தான் மகாசக்திங்கன்னு நம்புங்கன்னு சொல்லி சிலதை சொன்னேன். அவங்க சிலதை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை விட்டாங்க. ஸோ இது உடனே முடியாது, அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அது நான் ஒரு நூறு நாள் இருந்தா எல்லாரும் மிகப்பெரிய ஃபேன் ஆயிருப்பாங்க. உள்ள இருக்கிற இருபது பேரும் அவங்க ஃபேன் ஆயிட்டாலே மக்கள் ஆயிடுவாங்க. பட்டு கிடைக்கல. பட் ஒரு வாரத்துல நான் என்ன பர்பஸுக்கு போனேனோ விஜய் சேதுபதி சார் அதை பண்ணிட்டார்.
ஓகே.
அதனால எனக்கு விஜய் சேதுபதி சார் தான் நான் நன்றி சொல்லணும்.
ஓகே. ம்.
இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரி ஃபீட்பேக் சார்? நீங்க தெரிஞ்ச முகம்
இல்ல என்னன்னா சார், ஃபர்ஸ்ட் எல்லாருமே எதுக்கு இவருக்கு, மேடம் கேட்ட மாதிரி தான், எதுக்கு இவருக்கு, ஏன்னா ரட்சகன்றது பெரிய பிராண்ட் இல்ல, ரட்சகன் ஜோடிங்கிறது பெரிய பிராண்டு.
கண்டிப்பா.
அந்த பிராண்டுக்கு வந்து இது வரனா இது வந்து இளைஞர்களுக்கான களம். எது பிக் பாஸ்ன்றது இளைஞர்கள் பார்க்குற, சோசியல் மீடியால இருக்கிற நண்பர்கள் வந்து அதிகமா பார்க்குற, டைம் ஸ்பெண்ட் பண்ற ஒரு இதுவா இது கன்வெர்ட் ஆயிடுச்சு. அப்ப இதுக்குள்ள நுழைஞ்ச இளைஞர்களுக்கு நம்ம ஏதாவது சொல்லிடலாம். ஏன்னா என்னுடைய ஆசை, நான் நினைச்சதை இளைஞர்களுக்கு கடத்திடணும். இளைஞர்கள் தான் இனி உலகத்தை ஆள போறாங்க. நம்ம அதுவும் குறிப்பா இந்தியாவை ஆளப்போவது தமிழர்கள். இந்த தமிழர்களின் தலைமையில் இந்தியா உலகத்தை ஆளும். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ரைட்?
சொல்லியிருக்கீங்க.
உலகத்தை ஆளும் தகுதி இந்தியர்களுக்கு உண்டு. இந்தியர்களை ஆளும் தகுதி தமிழருக்கு மட்டுமே உண்டு, தமிழ் இளைஞர்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த தமிழர்களை மோட்டிவேட் பண்ணணும். நான் இப்ப விஜய் சார், நடிகர் விஜய் சாருக்கு, டிவிகே தலைவருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, இளைஞர் கூட்டத்தை பெருசா வச்சிருக்காரு. இளைஞர்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால தான் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணேன். ஸோ அந்த இன்டென்ஷன்ல தான் நான் வந்து பிக் பாஸுக்கு நுழைஞ்சேன்.
ஓகே சார், இப்போ நீங்க போயிட்டு வந்தீங்க இல்லையா, இங்க போன இடத்துலயும் இந்த டைம் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இளைஞர்களா வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சில விமர்சனங்களும் இருக்கு. அது அதை நம்ம பேசுவோம். ஆனா இந்த இளைஞர்கள் மத்தியில நீங்க போயிருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு அனுபவமிக்க ஒரு நபரா இருக்கிறீங்க, அங்க இளைஞர்களாக இருக்கிறாங்க. நீங்க அங்க பெற்ற அனுபவம், அங்க இருந்து எதுவும் லேர்ன் பண்ணீங்களா? அந்த இளைஞர்கள் மத்தியில ஒரு வாரம் எப்படி போச்சு?
ஆஹ் எல்லாருமே ஒண்ணுத்துல எடுத்த வேலையில கண்ணு கருத்துமா இருந்தாங்க. அதாவது எப்படியாவது அடுத்தவங்களை தள்ளி விட்டுட்டாவது நம்ம ஃபர்ஸ்ட் வந்துடணுங்கிற அந்த வேகம் இருக்கு.
ம்
ஆனா இது வந்து மக் ஒண்ணு இருக்கு சார், நீங்க எப்படி இருந்தாலும் ஜெயிக்கலான்றது இல்லை அந்த போட்டி, நேர்மையோட ஜெயிக்கணும். அதானே விஜய் ஹோஸ்ட் பண்றவர்னா கேட்கிறாரு, ஏன் இந்த தப்பை பண்ணீங்க, ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணீங்க கேட்கிறாருல்ல.
ஆமா.
அப்ப நேர்மை தான் மெயின் அங்க. ஆனா அதை மறந்துடுறாங்க. எப்படியாவது வந்துட்டு எப்படியாவது கண்டென்ட்டை ஆஹ் கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் அவங்களுடைய மைண்ட்ல செட் மைண்ட் செட்டா இருக்க தவிர எல்லா இளைஞரும் அப்படி இல்லை.
ஜெயிச்சா போதும்.
இப்போ அந்த இந்த பையன் இருக்கான் இல்லையா, துஷார் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அவன் அப்படி கிடையாது. அவன் கொஞ்சம் நல்ல விவரமான பையனா இருக்கான். மிச்சம் எல்லாருக்கிட்டையும் நான் பார்த்தது என்னன்னா எல்லாருமே கண்டென்ட்டுக்கு தான். கனி மேடம் கிட்டயும் அது இல்லை. அவங்க வந்து ஒரு சமையல் எக்ஸ்பர்ட்ன்றதுனால ஆல்ரெடி குக் வித் கோமாளியில ஃபேமஸ் ஆனதுனால, டைட்டில் வின்னர் ஆனதுனால அந்த மேடம் வந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு ஒரு சிஸ்டர் மூடு வந்தது.
டைட்டில் வின்னராகவும் இருப்பாரு.
ஒரு சமைச்சு கொடுத்ததுல ஒரு அன்பா இருந்தாங்க. வேற அது ஆக்டிங் இல்லை, அது அந்த அம்மா பண்ணது மட்டும்தான் எனக்கு ஆக்டிங் இல்லாமல் இருந்தது.
ஓகே.
மிச்சம் எல்லாம் ஆக்டிங் தான். ஓகே, ஸோ அங்கே நான் பார்த்துக்கிட்டது என்னன்னா, இளைஞர்களுக்கு வெற்றி வேண்டும். ஆனா அதற்கான பாதை இன்னும் தெரியல. இந்த பாதையில போய் நம்ம ஜெயிச்சாதான் ஜெயிப்புன்னு உங்களுக்கு முதல்ல ஃபிக்ஸ் ஆகணும். நல்ல பாதையில் போய் தான் நீங்க ஜெயிக்கணும். ஏன்னா நீங்க கடைசியில என்ன உங்களை பார்ப்பாங்கன்னா உங்க கேரக்டர் தான் பார்ப்பாங்க. எத்தனை பேரை தள்ளி விட்டு ஓடியாந்த, ஏன் கையை அடிக்க போன, ஏன் கண்ணாடியை உடைக்க போன, இல்லையா, ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க, எப்படியாவது ஜெயிச்சிருந்தா அதெல்லாம் அலோவ் பண்ணுமே. அப்போ நீங்க நேர்மையாகவும் அமைதியாகவும் பெண்களை மதிப்பனாகவும் இருக்கணும். ஓகே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பெண்கள் தான் வந்து அந்த ப்ரோக்ராமை பார்க்குறாங்க. கிச்சனில் ஒரு இது பண்ணிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ பெண் இந்த இந்த குவாலிட்டியோட தான் நீங்கள் உள்ள விளையாடுறாங்களா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்காங்க. மிச்சம் எல்லாரும் ஆனால் நைன்டி பர்சன்ட் ஜெயிக்கணுங்கிற இன்டென்ஷன் மட்டும்தான் இருக்கு, மிச்சம் எதுவுமே இல்லை. அது இளைஞர்களுக்கு நாம வந்து இன்றைய படிப்பு அப்படி ஆக்கி விட்டுடுச்சு.
ம்
அறம் இல்லை, எல்லாருக்கும் ஜெயிக்கணுங்கிற ஜுரம் மட்டும் இருக்கு.
சரி சார், இன்னொரு பழைய கேள்வின்னு இதை வச்சுக்கலாம். ஸ்கிரிப்டடா இல்லையா அப்படின்ற கே- சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. நீங்க வந்து உள்ள போயிட்டு வந்திருக்கீங்க, நேர்மையா பதில் சொல்வீங்கன்றது எங்களுடைய நம்பிக்கை. அதனால வந்து அது ஸ்கிரிப்டடா இல்லையா நீங்க சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, ஸ்கிரிப்டடு இல்லைம்மா.
ஓகே.
எனக்கு முதல்ல பிக் பாஸ்ல நான் பார்த்து வியந்தது அந்த ஆர்கனைஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, சூப்பர்.
ம்.
எனக்கு மலைப்பா இருந்தது. ஒரு நானூறு பேர் ஒர்க் பண்றாங்க, டே நைட் ஒர்க் பண்றாங்க, அவ்வளோ பர்ஃபெக்ஷனா. ஒன்ஸ் நான் வந்து பத்து மணிக்கு, சனிக்கிழமை பத்து மணிக்கு என்னை கேரவான்ல ஏறினேன். ஒன்பது மணிக்கு என்கிட்ட மொபைலை பிடிக்கிட்டாங்க, கொடுத்து வாங்கிட்டாங்க, எழுதி வாங்கிட்டாங்க.
ம்.
அதுல இருந்து என் முகத்தை யாருக்குமே காட்டல. என் முகத்தை யா யாரு கண்டஸ்டன்ட்னு வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த சேட்டு வீட்டு பொம்பளைங்களாம் கல்யாணத்தை அன்னைக்கு கூட்டு வருவாங்கல்ல மணப்பெண்ணை, அந்த மாதிரி என்னை மன மறைச்சே கூட்டு போறாங்க.
ஓகே.
ஓகே, ஒரு ஒரு ஸ்டுடியோக்குள்ள கூட்டு போறாங்க. விஜய் சேதுபதி சார் கூட்டு போகும்போது அப்படிதான் டோட்டலாவே அது நல்லா ஒர்க் பண்ணாங்க. இது என்னன்னா யாருக்கிட்டையும் அந்த இவர் சொல்றதை அவர் கேட்கல அப்படிலாம் இல்லை, எல்லாம் அப்படியே அப்படியே சூப்பரா ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் உள்ள கேம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். நீங்க என்ன டிவியில பாக்குறீங்களோ அது எல்லாம் உண்மை, அதுல எதுவுமே மாற்று கருத்து கிடையாது. ஒன்னே ஒண்ணு எனக்கு என்ன டவுட்டு பர்சனலா, எனக்கு என்ன அமிச்சது மக்கள் இல்ல, மக்கள் செல்வனா
ஆ. <laughs>
அவரு இன்வால்வ் ஆகி ஒரு வேலை பண்ணிருக்கலாம் பிரவீன் காந்தி.
ஆ. அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம்.
இல்ல, எடுத்த உடனே பிரவீன் காந்தியை வெளியே அனுப்புற அளவுக்கு
அப்போ விஜய் டிவி இல்ல, விஜய் சேதுபதின்னு நினைக்கிறீங்க.
இருக்கலாம். இல்ல விஜய் விஜய் டிவினாலே விஜய் சேதுபதி தானே, ரெண்டு பேரும் ஒண்ணு. மக்கள் இல்லைன்றது எனக்கு, ஏன்னா மக்கள் வந்து இன்னும் ஏன்னா இப்போ நான் எடுத்த உடனே உங்களை வந்து நான் குற்றவாளி எப்படி சொல்ல முடியும்? ஒரு நாலு ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து பார்த்து இவர் சரியில்லைன்னா அப்புறம் தான் சொல்ல முடியும். நான் நாமினேட் பண்ண என்னை கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, என்னால் முடியாதுன்ட்டேன். என்னால் நாமினேட் பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் வீக்கே, அதுவும் முதல் நாளே ஜெயச்சந்திரன் தப்புன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இல்லை சார் நீங்கள் சொல்லி ஆகணும், இது ரூல் அப்படின்னாங்க. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்துட்டு அன்னைக்கு காலையில திவாகருக்கும் அந்த இவருக்கு பிரவீன் ராஜ்னு ஒருத்தருக்கும் சண்டை வந்தது. அதை சொன்னேன், சார் வேற வழி இல்லாம நான் சொல்றேன்.
ஆமா, அதையும் சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க.
ம் ஆமா, வேற வழி இல்லாம நான் சொல்றேன், இந்த ரெண்டு பேர் ஏன்னா காலைல சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டே நாள்ல பிரவீன் ராஜ் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. எனக்கு கில்ட்டியாவே இருந்தது, இவரை போய் நாமினேஷன் சொல்லிட்டோமேன்னு.
ரெண்டு பேரும் பிரவீனுங்கிறதுனால ஒரு நட்பு வந்துச்சா?
அது இல்ல, அந்த ஆளோட திறமை, பிரவீனோட திறமை, பாட்டு, நல்ல செம டேலண்ட், ஆக்டிங். எனக்கு இப்போ படம் பண்ணா அவரை அசோசியேட்டா வச்சுக்குவேன், அந்த அளவுக்கு டேலண்ட்.
ஓகே.
எனக்கு அது ஒரு வருத்தமா இருந்தது, இவரை போய் நம்ம நாமினேட் பண்ணிட்டோமே. அஃப்கோர்ஸ் அவர் ஒன்றும் ஆகலைன்னு வச்சுங்க, போயிருந்தாருன்னா எனக்கு கில்ட்டியாவே இல்லை இருந்திருக்கும். ஐயோ நல்ல மனுஷன், ஆஹ் ஒரு நல்ல மனுஷனை போய் அனுப்பிச்சிட்டோமேன்னு எனக்கு கில்ட்டியாவே இருந்திருக்கும்.
நம்மளும் ஒரு காரணமாயிட்டோமே.
இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணமும் அதுதான். நீங்க வந்து வெளியில வரும்போதே ஒரு நல்ல ஆர்கனைஸ்டான விஷயம் பிக் பாஸ்ன்னு சொன்னதுனால இது ஸ்கிரிப்டட்னு சொல்ல வராரோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துருச்சு.
இல்ல இல்ல, அவங்களுடைய கடின உழைப்பை நான் சொல்றேன்.
ஓகே.
கடின உழைப்பு நினைச்சே பார்க்க முடியாத உழைப்புமா. ஏன்னாமா நான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கேன். எல்லா ப்ரொடியூசரும் வந்து புலம்புறாங்க, சார் ஷூட்டிங் நடக்க மாட்டேங்குது, யாரும் சின்சியராக இருக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க, கரெக்ட் டைமுக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்க முடியல, யார்கிட்டயும் அந்த ஒர்க்கு அந்த சின்சியாரிட்டி இல்லைன்னு நான் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கும் போது இங்கே வந்தா எல்லாருமே சின்சியராக இருக்காங்க, எல்லாமே கரெக்டாக நடக்குது. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி இது நடக்குது அப்படின்னு.
ம்.
ஸோ அது நான் என்ன என்னை வெளியே அனுப்புறதை மீறி நான் சொன்னேன், ரைட்? அதானே சொல்றீங்க நீங்க. நான் வெளியே அனுப்புறதை மீறி நான் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய தாக்கத்தை அவங்களுடைய ஒர்க்கு வந்து எனக்கு கிரியேட் பண்ணுச்சு. அதனால அங்கே ஸ்கிரிப்டட் கிடையாது.
ஓகே.
மேபி praveen Gandhi வெளியே வந்தது வேணா ஸ்கிரிப்டடா இருக்கலாம், அது கூட மேபி தான், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன்.
அது
இருக்கலாம், இல்லாம இருக்கலாம்.
அங்க சார் நீங்க அந்த பாட்காஸ்ட் செஷன்ல பேசுனீங்கல்ல, உங்களை பத்தி சொன்னது, அது ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு.
ம் ம்
இப்போ நம்ம நிறைய முறை நேரடியாக இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், ரொம்ப நேரம் பேசியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. Social Media ல பார்க்கும்போது கூட நிறைய பேர் உங்களை பத்தி எழுதியிருந்தாங்க.
ஆமா, என்னன்னா சார், ஒவ்வொருத்தரும் எல்லாருக்குமே ஒண்ணுதான் சார்.
அது எப்படி சார்?
இன்றைய இளைஞர்களுக்குமா ஆஃப்டர் சோசியல் மீடியாலாம் வந்து உங்க கைக்கு வந்த உடனே எல்லாருக்கும் அந்த தான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுன்ற பயங்கரமான ஒரு வெறி வந்துருச்சு. ஏன்னா ஆப்ஷன் இருக்கு. முதல்லலாம் நீங்க ஒரு சினிமாவுக்கு தேடி போகணும், கோடம்பாக்கத்துக்கு போகணும், அலையணும். இப்போ அப்படி கிடையாது. ஒரு நல்ல கண்டென்ட்டை மொபைல்ல நீங்க பண்ணிட்டீங்கன்னா you become a king, you become a queen அப்படின்னும் போது இப்போ எல்லாருமே அதுக்குள்ள வந்துட்டாங்க. சரியா? அப்போ உங்களுக்கு அது கிடைச்சிருது, அதை தக்க வைக்கணும். ஓகே, அதுல ஒரு நேர்மை இருக்கணும்.
ஓகே.
நேர்மை இல்லைன்னா நீங்க எங்கேயா மாட்டிக்குவீங்க, கெட்ட பேர் வந்துடும். அப்போ இந்த இளைஞர்களை எல்லாம் வழி நடத்துறதுக்கு நாம எங்க தப்பு பண்றோம்? நான் ஏன்னா அந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இப்ப நான் ஸ்பேஸ்ன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த ஸ்பேஸே வந்து நான் தான் சொல்லுவாங்க ஆன்மீகத்துல. நான் ஒரே ஒரு நான் தான். அந்த நானுக்குள்ள இருக்கிற நம்மளாம் அதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன நான், அதுதான் ஒரே நான் தான். அதனால எனக்கு அந்த டைட்டில் ரொம்ப மோட்டிவேட்டா இருந்தது. இதை வச்சு சரியா யங்ஸ்டர்ஸுக்கு சொல்லிடணும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த நான் ஏன் எப்படி உயரத்துக்கு வந்தது, அந்த மோட்டிவேஷனுக்கான இந்த நான் என்னை எப்படிலாம் துரத்துச்சு, ஒரு இடத்துல வந்துட்டேன், வந்ததுக்கு அப்புறம் எங்க சொதப்புனேன், ஏன்னா சொதப்புறோம்ல, எல்லாருமே சொதப்புவோம். எனக்கு அப்ப கைடன்ஸ் இல்லை, யார் பேச்சும் கேட்கிற அளவுக்கு நிதானம் இல்லை, யாரும் எனக்கு இல்லை. அப்பா அம்மா கூட சரியா இது பண்ணல, நமக்கு நமக்கு சொன்னா கூட கேட்க மாட்டோம், அவ்வளவு திமிரு திமிரு இல்லை, என்னால சாயிச்சிட்டேன் அந்த ஒரு ஆட்டிடியூட். அதுக்கப்புறம் காலமே வந்து என்ன பண்ணுது, என்னை கையில எடுக்குது, வா வா இங்க வா இங்க அப்படின்ட்டு சிலதை வந்து கற்றுக் கொடுக்குது. தத்தெடுத்து கற்றுக் கொடுத்தது என்னை காலம், தத்தெடுத்து கற்றுக் கொடுத்தது. நீ என்ன பண்ண அப்படின்னு அப்படின்னு நம்ம போய் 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 ஸோ இப்போ நான் ஒரு பதினஞ்சு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து தியானத்துக்கு போனதுனால, ஆன்மீகத்துக்கு போனதுனால நான் வேற இடத்துக்கு திரும்பிட்டேன். இல்லைன்னா குடிகாரனா அதான் மாறும். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா விரக்தியில ட்ரிங்க்ஸ் தான் நம்ம எடுப்போம். யாரை பார்த்தாலும் பொறாம வரும், வெறுப்பு வரும், ஃபேமிலியில நடத்த முடியாது, பண நெருக்கடி வரும், அப்போ குடிகாரன் ஆயிடுவாங்க. அப்படிதான் நிறைய சினிமா கலைஞர்கள், பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் தோக்குற இடம் அது. எனக்கு காட் கிரேஸ், எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவலும் இந்த ஸ்பேஸ்ன்ற ஒரு மகா உண்மையும் எனக்கு என்னை வந்து காப்பாத்திருச்சு. ஸோ இதை மக்களுக்கு சொல்லணும். அதுவும் அந்த நான்ற கதை மூலமா சொல்லணுன்றதான் நான் வேக வேகமா நான் வந்து கதையை சொல்லிட்டேன். நல்ல வேலை, ஒருவேளை இவங்க எடிட் பண்ற வரைக்கும் நான் எடிட் பண்ணும்போது நான் சொல்லாம வந்தேன்னு வச்சுங்களேன், ஒரு நான் பெரிய குற்றவாளியா மாறி இருப்பேன்.
ஆமா.
எனக்கு இப்ப நான் திருப்தி. நான் ரெண்டு விஷயத்துல கதை சொல்லிட்டேன், என்னை பத்தி நானும் சொல்லிட்டேன்,
Vijay Sethupathi sir.
Vijay சேதுபதியை ஸ்பேஸை பத்தி பேச வச்சிட்டேன், போதும்.
Okay sir. Sir, இந்த கண்டஸ்டண்டா இவர் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வர்றதுக்கு தகுதி இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள சீசன்ஸ்லாம் நிறைய நிறைய நல்ல பேர் வந்திருந்தாங்க. இப்போ இந்த நான் சரியே இல்லை அப்படின்ற விமர்சனம் மக்கள் மத்தியிலையும் இருக்கு. அது நிறைய இணையதளங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் நாமினேட் பண்ண ரீசன் அதாவா வைக்கிறாங்க. இவங்களுக்கு வர்றதுக்கே தகுதி இல்லை, இவங்கெல்லாம் இருக்கிறது எனக்கு சரி பண்ணல, அதனால நான் இவங்களை நாமினேட் பண்றேன்னு வெளிப்படையாவே சொல்றாங்க அந்த ரூம்குள்ள. நீங்க வெளிப்படையா இப்ப நீங்க யாரையாவது அப்படி நினைச்சீங்களா அப்படின்றத சொல்லுங்க.
ஓ, அங்க இருக்கிறது இல்லையா, அதை நான் திருப்பி நான் சொல்றேன், அந்த உரிமை எனக்கு இல்லை.
ம் ம் ம்
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
உங்களுக்கு. ஆனா நீங்க வெளியில வரும்போது இங்க எனக்கு சமம் இல்லைன்றத சொன்னீங்க இல்லையா? அப்ப அது எப்படி சொன்னீங்க?
இல்ல அவங்க என்ன தோல்வியாளரா கன்வெர்ட் பண்ண பாக்குறாங்க.
ஓகே
புட்டு புரியல சார்னா அப்ப நான் தோத்துட்டு போறேன்னா என்ன, ஒரு அனுபவத்தை எடுத்துட்டு போறேன்.
ஓகே
அப்புறம் எனக்கு அதனால தான் அந்த டிராவலே நான் யோசிச்சேன், இவங்க நம்மளை தோல்வியாளராக மாத்த ட்ரை பண்றாங்க. நான் வாழ்க்கை ஏங்க, நான் ரட்சகன் தோத்துட்டு படம் எடுத்துட்டு விஜய் சாரை வச்சு படம் பண்ண வேண்டியதை விட்டுட்டு ரெண்டு கதை சொல்லி அதை பண்ணாம, அஜித் சாரை வச்சு பண்ண வேண்டியதை பண்ணாம, எல்லாமே ஜஸ்ட் மிஸ் ஜஸ்ட் மிஸ்ல விட்டவன் நான். நான் நினைச்சதான் ரஜினிகாந்த் சாரை வச்சு படம் பண்ணிருக்கலாம், கதை ரெடி பண்ணியிருந்தேன், அதையும் விட்டுட்டேன் நான். ரஜினி சாரே எனக்கு ஃபோன் பண்ணாரு, எது ஜோடி படத்தில் அவர் நான் பெருமையாக பேசுனதுக்காக அடுத்த சிஎம் அவர் தான், அதில் ஒரு சீன் வரும், அதுக்காக லதா மேடம் படம் பார்த்துட்டு சார் கிட்ட சொல்லி சார் எனக்கு ஃபோன் பண்ணார் ரஜினி சார். நான் நினைச்சிருந்தா அப்பவே சார் உங்களுக்கு ஒரு கதை வச்சிருக்கேன்னு சொல்ல, அப்ப நான் கொஞ்சம் இந்த நடிப்பு பைத்தியத்தில் இருந்ததுனால ஸ்டார்ல அதுலயே மூணுல சுத்திட்டேன் நான். இதெல்லாம் விட்டவனுக்கு பிக் பாஸ் ஒரு பெரிய பாரமா, அதனால எனக்கு அது ஒண்ணும் இல்லை. அனுபவம் எடுத்தேன், இன்னும் ஒரு நாலஞ்சு வாரம் அனுபவமா இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். பட் ஆனா இது உங்களுக்கு பெரிய இதுவா இல்ல.
ஆ சாட்டிஸ்ஃபைடு. ஏன் நான் சொல்றேன்ல, வந்த ரெண்டு வேலையை முடிச்சிட்டேன்ட்டு.
ஓகே ஓகே
இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக புரிய வைக்கணும். ஏன்னா இது ரொம்ப புரிய டக்குன்னு புரியுற மேட்டர் இல்லை இது. இந்த ஸ்பேஸும் நான் அப்படிங்கிற மகாசக்தியை நீ உணர்ந்து அதை ஹேண்டில் பண்ணுன்றது சொல்றது உடனே எல்லாம் புரியாது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து நான் நல்லா சொல்லியிருக்கலாம். பட் ஓகே, இவ்வளோதான் எனக்கு டைம் தரப்பட்டது, அதில் நான் மேக்ஸிமம் சொல்லிட்டேன். நினைக்கிறேன். ஷார்ட் ஃபிலிம் ஆயிடுச்சு, நான் ஃபியூச்சர் ஃபிலிம் எடுக்கலான்னு பார்த்தேன், ஷார்ட் ஃபிலிமாக கன்வெர்ட் ஆயிடுச்சு.
ஷார்ட் ஃபிலிமா
No problem. ஷார்ட் ஃபிலிமே ஆஸ்கர் அவார்டு வாங்குது இல்லை, இது ஆஸ்கர் அவார்டு வாங்குற ஷார்ட் ஃபிலிமா நான் நினைச்சுக்கிறேன்.
வெளியில நிறைய, ஆமா,
அவ்வளோ.
வெளியே நிறைய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, நிறைய முறை உங்க கோவம் வந்து கூட பேசியிருக்கீங்க. இவரை பிடிச்சது உள்ள போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க?
சீமானை போட சூப்பராக இருக்கும், சீமானை போடலாம். சீமானுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு யாரு? ஆனா உள்ள போனா நான் சரியான கம்பெனி கொடுக்கணும். சீமானை தூக்கி உள்ள வச்சுட்டு அண்ணாமலை சார் போலீஸ் அவரை விட்டுருவோம். ஆனா அண்ணாமலை சார் போனா சூப்பரா இருக்கும். யோசிச்சு பாருங்க, சீமானா அண்ணாமலையும் உள்ள போனா எப்படி இருக்கும்?
இந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் வச்சு அப்போ ஒரு பிக் பாஸ் பண்ணுவோங்கிறீங்க.
சூப்பரா இருக்கும். ஏன்னா அப்பதான் ஆடியன்ஸுக்கு சீமான் உள்ள போனா உண்மையில நல்லா இருக்குங்க.
ஓ
என் தம்பி சீமானுக்கு ஒரு ரெக்வஸ்ட், முடிஞ்சா பிக் பாஸ் போப்பா, நல்லா இருப்பான்.
ஓகே.
சூப்பரா இருக்கும்.
சுத்தி அவ்வளோ கேமராக்கள். நீங்க வந்து கேமராவுக்கும் நீங்க ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா வந்து எப்பவுமே நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு இதுல இருந்து இப்போ வெளியில வந்திருக்கிறீங்க. ஒரு வாரம் அங்க இருந்திருக்கிறீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அந்த இருந்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா? இல்ல அது எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
என்னன்னா இன்னொன்று, நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் போனீங்க, இதை நான் மறந்துட்டேன், நல்ல வேளை அந்த கேள்வியில கொண்டு வந்து.
ம்.
என்னன்னா ஆன்மீகத்தில், அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம்னா உடனே இவங்க சாமி நினைச்சுக்கிறாங்க. சாமிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இந்து மதம் முஸ்லீம் மதம்லாம் இல்லை. மனிதன் அவன் யாரு, அவ்வளவுதான். இதுல மதமே கிடையாது. அதனால உடனே இதை சாமிக்குள்ள தள்ளிட வேண்டாம். எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த ஸ்பிரிச்சுவல்ல என்னன்னா துரியம்னு சொல்லுவாங்க. துரியம்னா உங்களை நீங்களே வெளியே இருந்து பார்க்கறது. அதான் மூன்று நிலை உடம்பு. ஒண்ணு, நீங்க இப்ப நம்ம நனவு நிலையில இருக்கோம், படுத்த உடனே கனவு வருது. ஸோ இப்ப நடந்ததையும் நீங்க நினைச்சு பாக்குறீங்க, கனவு வரும்போது பாக்குறீங்க. இது ரெண்டும் இல்லாதப்ப நீங்களே இல்லை. அப்பதான் உங்க உடம்பு சார்ஜ் ஆகுது. எப்படி மொபைலை நம்ம சார்ஜ் போடுறோமோ, டெய்லி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம கனவு இல்லாம அப்படியே கிடப்போம். அப்பதான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட சேர்றோம். அப்ப நம்ம உடம்புக்குள்ள புது எனர்ஜி வருது. அப்பதான் காலைல அப்பா நல்லா இருக்கு அப்படின்னு எந்திரிக்கிறோம். இந்த நீங்க தூங்க முடியலன்னா அடுத்த நாள் உங்களால இது பண்ணாது. அப்ப நீங்க வந்து உங்களையே இழக்கணும். இது மூன்று நிலை. இந்த துரியன்றது நாலாம் நிலை. அஞ்சாம் நிலை துரியாதினம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அது இந்த நாலாம் நிலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களையே நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் பிக் பாஸ். இதுதான் பிக் பாஸ்.
ஓ, ஸ்பிரிச்சுவாலிட்டியோட பீக்ல இருக்கிறது தான் பிக் பாஸ் சொல்றீங்களா?
பிக் பாஸ் கர்மா உங்களை ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ கர்மா தானே, இரநூறு கேமரா இருக்கு. இரநூறு கேமராவையும் பார்த்துட்டு ஒரு வாய்ஸ் ஒண்ணு உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ இந்த தப்பு பண்ணிட்ட, நீ இதை சரி பண்ணிக்கோ, உனக்கு வெளியே போ, நாமினேட் பண்றேன்னு ஒண்ணு சொல்லுது பார்த்தீங்களா? உங்க மனசாட்சி சொல்லும். நம்ம த நான் ஒன்றை திங்க் பண்ணுவேன், ஒருத்தரை எதிர்ப்பேன், யாருக்கும் அது தெரியாது, ஆனா எனக்கு தெரியல. அதுதான் Bigg Boss.
Okay.
So real லைஃபோட இது மிக கனெக்டட். இது பிக் பாஸுக்கே தெரியாது. இது வரைக்கும் பிக் பாஸ் டீமே இதை சரியா சொல்லல. நான் இதெல்லாம் சொல்லணும் தான் வந்தம்மா.
ம்.
இதை வந்து நீங்க வெறும் கேமா பார்க்காதீங்க. எப்பவுமே உங்களை ஒண்ணு பார்க்குதுன்னு நீ வாழும்போதே நீ இதை புரிஞ்சுக்கோ, நீ தப்பு அதிகம் பண்ண மாட்ட. எப்பவுமே நம்மளை ஒண்ணு பார்க்குதுன்னா நம்ம தப்புன்னு சார் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ நான் அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். நம்மளை பிக் பாஸ்ல பார்த்தாரு துரியாதனம், அதுக்கு பேரு துரியம். நான் இதை விஜய் சேதுபதி கிட்டே சொன்னேன், ஃபர்ஸ்ட் டே போகும்போது சொன்னேன்.
ம். ஓகே.
அவர் அப்படியா சார் துரியமா சார்னு கேட்டார். ஸோ துரியம் என்பதுதான் மூன்றாவது க நாலாவது கண். நம்ம யூஸ்வலா மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவோம், இது நாலாவது நிலை. அந்த நாலாவது நிலையா கேமரா வச்சு பார்த்துட்டு இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க பேச ஆரம்பிச்ச உடனே என் என் கான்செப்ட் என் தாட் எங்க போயிடும்னா இங்க போயிடும்.
நான் என் உடம்புல இருக்க மாட்டேன், இங்க போயிடுவேன். அப்ப என்னன்னா நான் ரொம்ப விழிப்புணர்வா இருப்பேன். ஸோ இது வந்து எல்லாரும் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே மகாசக்தியாக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அனுபவங்கள் அதை வச்சு அவங்க மாறுவாங்க. ஆனா எல்லா மனிதரும் இதுக்கு தான் வந்திருக்கான், பணம் சம்பாதிக்க வரல. நூறு வருஷம் இரநூறு வருஷம்லாம் ஏதுங்க பணம் இல்லையா? பணம் இல்லாமல் எவ்வளோ எத்தனை லட்சம் வருஷம் கோடி வருஷம் வாழ்ந்துருக்கோம். ஆனா இப்போ கொண்டு வந்து பணத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டான் மனுஷன். இது இல்லை, நம்ம வந்தது பணத்துக்காக அல்ல, சோசியல்ல கண்டென்ட் போடுறதுக்காக அல்ல, உன்னை உணர்வதற்கு.
ஓகே.
அது பிக் பாஸ்.
இப்போ கமல் சார் வந்து ஹோஸ்ட் பண்ண ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை வி- அஹ் விஜய் சேதுபதி அவர்கள் கடந்த சீசன் பண்ணாங்க, இப்போ இந்த சீசனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் அ ஹோஸ்டா விஜய் சேதுபதி அவர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி என்ன தோணுது? அவருடைய ஹோஸ்டிங் பத்தின உங்களுடைய பார்வை, அதை பத்தி சொல்லுங்க.
கொஞ்சம் என்னன்னா எனக்கு என்ன என் விஷயத்துல அவர் ஸ்பேஸை பத்தி பேசுனதுனால எனக்கு அவர் ரொம்ப சொல்ல முடியல, ரொம்ப தப்பா சொல்ல முடியல. ஏன்னா என் வேலையை பாதியை செஞ்சுட்டாரு அவர்.
ஓகே
ஓகே, அதனால இருந்தாலும் என் கூட ஒரு பதினெட்டு பேர் இருந்தாங்க. மொத்தம் பத்தொன்பது பேர், இருபது பேர்ல அந்த நந்தினின்னு ஒரு லேடி போயிட்டாங்க. அப்போ பத்தொம்போது பத்தொம்போதுல நான் எல்லாரையும் பார்க்குறேன், எல்லாரும் எதையோ சொல்ல ட்ரை பண்றாங்க. பட் விஜய் விஜய் சேதுபதி சார் வந்து உடனே அதை அவங்கள வந்து டிச் பண்ற மாதிரியே பேசி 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 டைம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, டைம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதனாலேயே அவங்க வந்து ஐயோ இதை சொல்லிக்கலாமே, அந்த இது ஒரு பிரேக் டைம் வரும்ல, அப்ப எல்லாருமே ஐயோ இதை நான் சொல்ல நினைச்சேன் சார் விடலை, இதை சொல்ல நினைச்சேன் சார் விடலை அப்படின்ற மாதிரி ஈவன் எனக்கே அது ஃபீல் ஆச்சு.
ஆமா.
ஓகே, எல்லாருக்குமே அப்ப அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
எனிவே ரெண்டு மூணு இடத்துல அந்த எல்லாருக்குமே தான், எல்லாருக்குமே அது பண்ணக்கூடாதுன்றது என்னோட ரெக்வஸ்ட்.
ம்
ஏன்னா சார் நல்லா கேட்டுங்க, இப்போ விஜய் சேதுபதி சாருக்கு இந்த அந்த கேமரால அவர் வந்து ஹோஸ்டா இல்லைனாலும் is so big star now. Okay, அவர் வந்து மோஸ்ட் வாண்டட், அவருக்கு ஹோஸ்ட் பெரிய வேலையே கிடையாது, ரைட்? ஹிந்தி படத்துல ஷாருக் கான் படத்துல ஆயிரம் கோடி படத்துல வில்லனா நடிக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டார். அதனால ஹோஸ்ட் வந்து அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த பதினெட்டு இருபது பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாவம் பயத்துல இருக்காங்க. ஐயோ சார் ஏதாவது சொல்லிடுவாரா சார், அந்த ஒரு நான் பார்த்தேன் அவங்க ரியாக்ஷன்லாம் பார்க்குறேன்.
ம்.
ஈவன் எனக்கே அது வந்தது. அப்போ அதை நான் அவர் புரிஞ்சுக்கணும்.
ம்
கமல் சார் கொஞ்சம் அதை தெரிஞ்சு ஹேண்டில் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம். இன்னொன்னு, கமல் சார்ன்றது நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜீனியஸ் இல்லை, எவ்வளோ நம்ம பிறந்ததுலேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கோம், அவரே ரஜினிகாந்த் சார். அப்போ அவர் கொஞ்சம் ஹார்டாக பேசினா கூட நமக்கு அவ்வளோ இதுவாகாது. பட் இவர் பேசும்போது கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது ஆகாம இருக்குமாமா, அவர் ஸ்பேஸ்ன்னு அவர் பேசலன்னு வச்சுங்க, நான் கொஞ்சம் எனக்கு இதுவாக வருத்தமாயிரும்.
உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆச்சா சார்? ஓகே
அந்த ஸ்பேஸை பேசுனதுனால அவர் நான் வந்து ஐயோ நான் செய்ய வேண்டிய வேலையை அவர் பண்ணிட்டார், அதனால நான் பெருசாக எடுத்துக்கல. இனி அவர் வெளியே வராங்கல்ல, இப்போ நீங்கள் அடுத்த வாரம் பேட்டி எடுப்பீங்க, அவங்களாம் பேசுவாங்க, அவங்களாம் பேசுவாங்க.
ஓகே
ஏன்னா நான் கொஞ்சம் எனக்கு என் வேலையை அவர் எடுத்து பண்ணிட்டார், அதனால I am happy.
Sir, இப்போ இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு ய- நீங்க சொன்ன மாதிரி பல கண்டஸ்டன்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ், நீங்க இயக்குனரா இருந்திருக்கீங்க, கனி அவர்கள், இந்த மாதிரி பல பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரை பத்தியும் நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு ஒரு லைன்லயோ இல்ல உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத டக்குன்னு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆன உடனே என்ன தோணுதோ அதை சொல்லுங்க சார்.
வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்ற திவாகர் அவர்கள்.
ம் மேட்டரே இல்லாத ஆள்.
மேட்டரே இல்லாத அவ்வளோ அவ்வளோதானா?
மேட்டரே இல்லை, அப்புறம் எங்க வாட்டரு? மேட்டரே இல்லை.
ஓகே. அரோரா சின்க்ளர்.
அரோகரா. வேல் குத்தலாம்.
கனி திரு.
கனி, கனியமா தான் சொல்றீங்க, கனிவான கனி.
ம் ஆமா. ஓகே. சபரிநாதன்.
அது சப்பாத்தி நாதன். சப்பாத்தியை நீங்க ரெண்டு பக்கம் திருப்பி போடலாம், அது மாதிரியான ஒரு ஆள்.
கெமி அவர்கள்.
கம்மி வாய்ப்பு கம்மி.
கம்மினா? ஓகே. ஆதிரை.
குதிரை, சிறிய குதிரை.
அது குதிரைனா என்ன மீன் பண்றீங்க சார்?
அப்போ நீங்க அதோட விட்டுணும். ரொம்ப அவங்க முடிய நான் ஒரு வாட்டி பார்ப்போம், குதிரை மாதிரி இருந்தது அப்படி வச்சுங்க.
சரி சார், அது மாதிரி ஏதாவது விளக்கம் சொல்லுங்க சார்.
ஓகே,
ரம்யா ஜோ.
கம்மியான வாய்ப்பு
ஒரே இது சொல்ல ரிப்பீட் பண்ணக்கூடாது சார். அப்போ வேற ஏதாவது சொல்லுங்க.
இல்லையே. நான் யாருக்கு சொன்னேன் கம்மி?
நீங்க கம்மின்னு கெமிக்கும் நீங்க வந்து கம்மின்னு தான் சொன்னீங்க.
ஓகே,
அப்போ வந்து ரம்யா ஜோக்கு என்ன சொல்றீங்க?
ரம்யா
ஜோ
கம்மியா.
கம்மியான வெளியில வான்னு கூப்பிடுறீங்களா? வினோத்.
விவகாரமானவன்.
இவரா?
விவக விவகாரமானவன்.
ஓகே. பிரவீன் தேவசகாயம்.
என் இடத்தை நிரப்புவார் நம்புகிறேன்.
ஓகே. அப்சரா.
அபசகனம்
அபசகுணம். சுபிக்ஷா.
யாருக்குமே இல்லை.
யார்?
சுபிக்ஷன்னா சுபிக்ஷமா இருப்பான்றது அது யாருக்குமே இல்லை.
ஆமா ஆமா. நந்தினி.
நொந்து வெளியே சென்றவர்.
துஷார்.
இரு உஷார்.
விஜய் பார்வதி.
நூறு மன்சூர் அலிகான்.
நூறு மன்சூர் அலிகானா? உங்களுக்கு கூட அங்க ஒரு சம்பவத்துல நீங்க வந்து நான் நோட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்டோரி சொல்லும் போது அந்த ஒரு வாக்குவாதம் ஆச்சு, அது எப்படி?
இல்ல, அது வந்து மன்னிக்கப்பட்டது. அது இல்லாம வேற நிறைய பண்றாங்க. நூறு மன்சூர் அலிகான் பாரு, நூறு மன்சூர் அலிகான்.
ஓகே. கம்ருதீன்.
Bubble gum
Bubble gum. ஏன் சார் பபுள் கம்?
மென்னுக்கிட்டே இருப்பான், பேசிட்டே இருப்பான்.
பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே.
நான் ஸ்டாப்பா பேசுவார்.
நான் ஸ்டாப்.
விக்கல்ஸ் விக்ரம்.
சிக்கல் நிறைந்தவன், பயங்கர சிக்கல்,
ஏன் சார் உஷாரா இருக்காருன்னு சொல்றீங்களா இல்ல சிக்கல்ல மாட்டி விடுறாருன்னு சொல்றீங்க?
மாட்டி விடுவாப்புல.
ஓகே. வியானா.
விவக வினயமானவர்,
அகோரி கலையரசன்.
வினயரசன்.
ஆஹ் அவ்வளவுதான் சார், எல்லாரும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
எனக்காக போட்டீங்க. பிரவீன் காந்தியை மட்டும் விட்டீங்க.
ஆமா சார், praveen Gandhi அவர்கள். praveen Gandhi அவர்களை பத்தி நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
praveen Gandhi மக்களோட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். ஓகே சார், எல்லாரையும் பத்தியும் சொல்லிட்டீங்க. இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், இவங்க வெற்றி பெற்றால் நான் சந்தோஷப்படுவேன், வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அவங்களுடைய அங்க பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஒரு வாரத்துல அப்சர்வ் பண்ணதுல?
துஷார், துஷாருக்கு வாய்ப்பு உண்டு.
துஷார். ஓகே.
சபரியும் ஃபைட் கொடுப்பாப்புல. ஆனா சபரி வந்து ஒரு சின்ன நேர்மையான வழியில இருக்காது, கொஞ்சம் இப்படி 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 எல்லாம் பண்ணி வருவாப்புல, டஃப் கொடுப்பாப்புல.
ஓகே. ம் ம்
ஆனா துஷார் வந்து உஷாரான பையன் தான். அதனால அவருக்கு எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல உஷா துஷார் வந்துருவாருன்றது என்னுடைய.
ம் ஓகே. வெளியில வந்துருவாரு இவரு, கொஞ்ச நாள் கூட தாக்கு பிடிக்கிறதுக்கு கம்மி தான் அப்படின்னு சொல்றீங்கன்னா, இப்போ நீங்க இவங்களை வந்து மக்கள் பெரிய அளவுல விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நீங்க யாரையாவது நினைக்கிறீங்களா?
ப்ராக்டிக்கலா வெளியே வர வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரு.
ம்.
ஆனா அங்க தேவை, அது ஒரு இழுத்துட்டு போற தேர். இப்போதைக்கு நெகட்டிவ் கண்டென்ட்ல அது இழுத்துட்டு போகுது.
ஏன் வெளியில வரணும்? ஓகே,
நெகட்டிவ் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது இல்ல, நெகட்டிவ் இருந்தால் அந்த இடம் கெட்டதா மாறிடும். அதனால அது கூடாது. ஆனால் அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியாவுக்கு தேர்.
சரி சார். ஆனா அவங்க வெளியில வரணும்ன்றதுதான் பிராக்டிக்கலான்னு சொன்னீங்கன்னா அதனால நெகட்டிவா இருக்கிறதுனால வர வேணான்றீங்களா?
நெகட்டிவா இருக்கிறதுனால வரணும்.
வரணும்,
ஆனா அந்த நெகட்டிவ் தான் இன்றைய சோசியல் மீடியாவுக்கு தேவைப்படுற தீனி.
ப்ராக்டிக்கலா
தேவைப்படுது. ஓகே
அதனால பாரு இழுத்து போகும் தேரு.
ஓகே சார். இன்னொரு ஒரு கேள்வி சார். அதாவது இங்க வந்து மேல் சென்ட்ரிக்கா நீங்க இருந்தீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களையே நான் மேடம் மேடம் தானே சொல்றேன். நான் யாரை பார்த்தாலும் மேடம் தான்.
ஆமா.
நான் அது பேர் என்ன, எல்லா பெண்ணையும் நான் மேடம் தான் சொன்னேன்.
ம்.
ஏன்னா எனக்கு என்னன்னா அதுல ஒரு எனக்கு ரொம்ப சேஃப். எனக்கு முதல்ல நான் சின்ன பையனா இருப்பேன் உங்களை மேடம் போது.
ஓ இல்ல
ரெண்டாவது மரியாதை. பெண்ணுன்னாலே சார் மேடம் எப்பவுமே ஒரு பெண்ணு அதிகமா எதை எதிர்பார்க்குறாங்க தெரியுமா? மரியாதை தான். வேற ஒன்றும் மிச்சதெல்லாம் அப்புறம் தான். அது புருஷங்கிட்ட இருந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு பெண்ணு காதலங்கிட்ட எல்லாமே ஒரு பெண் எதிர்பார்ப்பு மரியாதை. அதை நான் நல்லாவே கொடுத்துட்டேன். சுச்சுவேஷன் அப்படி கிரியேட் ஆயிடுச்சு. நான் பெண்களை அங்கே மகாசக்தின்னு சொல்ல வந்தேன், அது அப்படி நடந்துச்சு. அது ஏன் மேடம் எது நடந்தாலும் ஒத்துக்கிறோம் நான், அது நடந்துருச்சு. மக்களை மேலே வேற இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் எப்படி தப்பு பண்ணுவேன்? ஆனா நடந்துருச்சு, மக்களுக்கு கன்வே ஆயிடுச்சு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க சார்? வாய்ப்பு கிடைக்கணும். இது இப்போ இந்த சீசன் முடியறதுக்குள்ளே இன்னொரு வாய்ப்பு வருது அப்படிலாம் நடந்திருக்கு பழைய சீசன்ல.
ஆமா,
சோ நடந்திருக்குன்றப்போ இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நான் இது செஞ்சா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் இருக்கா?
சந்திரமுகி ரஜினிகாந்த் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கம்முன்னு இருப்பார், கிளைமேக்ஸ்ல வேட்டையனா மாறுவார்.
ம்.
வேட்டையனா மாறலாம், ஏன்னா அதான் கேட்கறாங்க அங்க.
ஓகே.
வேட்டையனா மாறி கொஞ்சம் ஆமா
சாஃப்டா இருக்கிறதெல்லாம் செட் ஆகுது.
அதான் வேட்டையனா மாறுறதுக்கு அந்த பட் அதான் சார், அது பட்டையை கிளப்புறதுக்கு என்ன செய்வீங்க இப்ப?
பட்டையை கலப்புவான் இந்த வேட்டையன் ஒருவேளை உள்ள நுழைந்தான். அதை இப்பயே நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் இதான் பண்ண போறாரு இவருன்னு தெரிஞ்சிடும்.
ஓ அப்படி தெரிஞ்சிரும்.
ஆமா,
அதனால சரி சார்.
சஸ்பென்ஸ்.
சஸ்பெண்ட் இன்ட்ரோல கொஞ்சம் என்னன்னு வச்சா தானே அது இன்ட்ரோல் செகண்ட் ஹாஃப் உட்காருவீங்கல்ல, இதான் செகண்ட் ஹாஃப்னு போயிடுவீங்களே.